வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இந்த வருஷம் நமக்கு பெரிய குடுப்புன நிறையா இந்த கோயில் பிரயாணங்கள்லாம் இருக்குது. வெற்றிவேல் யாத்திரை நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறு முருகர் கோயிலுக்கு ஆறுபடை வீடு, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, அடுத்தது பழனி, சுவாமிமலை, திருத்தணி முருகப்பெருமான், இப்படி ரொம்ப அற்புதமான தரிசனம். அதில் நிறையா பேர் முருக பக்தர்கள் இதில் பங்கேற்றுன்னு இருக்காங்க. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் முருக பக்தராக இருக்கும் பொழுது போன வாட்டி ஆறுபடை வீட்டுக்கு போகும்போது இந்த முருக பக்தர்கள்ட்ட நிறைய அந்த முருகருடைய வேண்டுதல் அப்படியே அந்த மனசார அப்படியே அந்த கையை கூப்பி அப்படியே கண்ணை மூடி வேண்டுறதை பார்த்தோன்னா ரொம்ப ஆனந்தமாகுது. ஏன்னா அவங்க அத்தனை பேருக்கும் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம். அவங்க குழந்தைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்க முருகருடைய பேர் தான் வச்சுருக்காங்க. கார்த்திகேயன் வச்சுருக்காங்க, திருக்குமரன் வச்சுருக்காங்க, முத்துக்குமரன் வச்சுருக்காங்க. இப்படி நிறையா அந்த அந்த விஷயங்கள் கேட்கும்போது இன்னும் நம்மளுடைய பக்தி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ரொம்ப நிறைய பேர்த்த நம்ம கூட்டின்னு போகிறதில்ல, ரொம்ப லிமிட்டடான நபர்களை தான் நம்ம கூட்டின்னு போகிறது. Number one. Number two, இன்னொன்று ஒரே சக்தியை வேண்டக்கூடிய ஒரே எண்ணங்கள் கொண்ட ஒரே பக்தி கொண்ட நபர்களை வந்து நம்ம சந்திக்கிறோம். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. சரி, இது ரொம்ப ஸ்பிரிச்சுவல் டூரிசமாக மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கலாச்சாரங்கள் எப்படி இருக்குன்றத நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் போயிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். ஸோ அங்கே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவுக்கு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மலேசியாவுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவலாக கோயில்களுக்கு போயிருந்தோம். கோயிலை தவிர மற்ற இடங்கள் பார்க்கறதுக்காகவும் போனோம். இப்போ யூரோப், அந்த யூரோப் வந்து அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு கோயில், அதே மாதிரி அந்த இடங்கள், இடங்களுடைய சிறப்புகள். ஸோ இது ஸ்பிரிச்சுவல் ப்ளஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டூரிசம் ஜேர்னியாகவும் நம்ம வந்து இதை கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்ல பிளேஸ். அது என் கூட சேர்ந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியுது கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கெட்ட சக்தி இருப்பதை கண்டறிவது எப்படி? வீட்டில் வந்து ஒரு கெட்ட சக்தி இருக்குது. இந்த கெட்ட சக்தி இருந்ததுன்னா அதை கண்டறிவது எப்படி, அதை விரட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கெட்ட சக்தி அப்படிங்கிறது என்ன, எது கெட்டது எது நல்லது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் இது இந்த கொஸ்டினே ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்கும். கெட்டதுங்கிறது எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா அது கெட்டது அப்படின்னு அர்த்தம். எல்லாம் நடந்தது அப்படின்னா அது நல்லதுன்னு அர்த்தம். பார்வையில் நல்ல பார்வை, எதிர்மறையான பார்வை. ச்சே, இவங்க பாரு எப்படி வளர்ந்துருக்காங்க, இது தப்பு கிடையாது இந்த பார்வை. நான் இப்படி இருக்கேன், இவங்க மட்டும் எப்படி இப்படி இருக்காங்க, ரொம்ப கடினமான விஷயம். என்கிட்ட ஒருத்தர், நான் இது நடந்த இது என் என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம். என்கிட்ட ஒருத்தர் வந்து சொல்கிறார், நான் வந்து ஒரு கார் வாங்கியிருந்தேன். வாங்கும் பொழுது அவர் சொல்கிறார், உங்களுக்கு என்ன சார் சுக்கிர யோகம் அடிச்சது, தானாகவே ஜாக்பாட்டாக கிடைக்குது, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த கார் வாங்குறதுக்கு நான் பல வருஷம் வெயிட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய செலவெல்லாம் போக கொஞ்சம் சேர்த்து வச்சு அந்த கார் வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் நல்ல பெரிய கார் தான், அந்த காரை வாங்கினேன். ஸோ அவர் சொன்ன வார்த்தை, ஐயோ என் உழைப்பு இது சொல்லவே இல்லையே, என்னடா இது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு அப்போது இருந்தது. எங்களுக்கெல்லாம் எங்கே சார் இந்த மாதிரி காரெலாம் வாங்க முடியுமா? அடுத்த வார்த்தை அவர் சொன்னார். இப்போ என்ன ஆகிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே அந்த காரு யதார்த்தமாக இடித்த உடனே ஓ இப்படியெல்லாம் கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம மனசுக்கு தோண ஆரம்பிச்சிடுறது. சில இடங்களில் சில பேர் ஜாதகம் பார்த்து வரும்பொழுது அவங்க சொன்ன விஷயங்கள் நம்மளுக்கு நினைவுக்கு வருது. சார் இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு பிரச்சனை வந்துச்சு. போன வாரம் கூட ஒரு அப்பாயின்மெண்ட்டில் இப்படி சொன்னதை நான் கேட்டேன். அந்த வீட்டினுடைய திசை வாஸ்து பிரகாரம் நன்னா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ பாயிண்ட் பாருங்க, வாஸ்து பிரகாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது இவங்களுக்கு டைம் சரியில்லை. எப்போ டைம் சரியில்லையோ அப்போ எல்லா விஷயங்களும் சேர்ந்து ஒரு பாதிப்பு கொடுக்குது. எப்போ டைம் நன்னா இருக்கோ அப்பவும் பாதிப்பு கொடுக்குது. ஆனால் டைம் நன்னா இருக்கு, அதனால் இவங்க காப்பாற்றப்படுகிறார்கள். இங்கே இதுதான் பாயிண்ட். அப்போ இந்த கெட்ட சக்தி எப்போ உணர்றாங்க? எதிர்மறையான நேரம் வந் வரும்பொழுது உணர்றாங்க. அதை திஷ்டின்னு எப்போ பார்க்குறாங்க? எதிர்மறையான நேரம் வரும்போது எதிர்மறையான ஆட்கள் கண்ணுக்கு படுறாங்க. அந்த எதிர்மறையான ஆட்கள், அதாவது அவங்களுடைய எண்ணம் எதிர்மறையாக நமக்கு தோணுது. அப்போ இதுதான் இங்கே பாயிண்ட். அப்போ எதிர்மறையான தோணல்கள் நம்மளுக்குள்ளேயும் இருக்குது. அப்போது நேரம் சரியில்லை ஃபஸ்ட்டு காரணம், ரெண்டாவது வீட்டினுடைய அம்சம், மூணாவது நம்மளுக்குள்ளேயே அந்த மாதிரி எண்ணங்களை தோண வைக்கிறது. இங்கே என்ன பண்ணணும்? அப்போ ரெண்டு விதமான கிளென்ஸ் பண்ணணும். ஒன்று நம்மளை சுத்தி பண்ணணும். இதை எங்கே நம்ம பார்க்க முடியுதுன்னா பூஜை அப்போ ஆகம விதியில் இந்த பூஜை அப்போ அந்த மந்திரங்கள் சொல்லும்போது ஆத்ம சுத்தியர்த்தம் தேக சுத்தியர்த்தம்னு அந்த சுத்தி பண்ணுறாங்க. இந்த சுத்தியர்த்தம், இந்த சுத்தி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய தேகத்தை மந்திரம் மூலமாக, அதாவது தேகத்தை வந்து தண்ணியின் மூலமாக சுத்தம் பண்ணுறோம். இந்த ஆத்மா உள்ளே இருக்கக்கூடிய இந்த மனசை வந்து மந்திரத்தின் மூலமாக நம்ம வந்து சுத்தி பண்ணுறோம். ஒரு பதினோரு தடவை நூற்றி எட்டு தடவை ஜெபிக்க சொல்கிறாங்க, அந்த விபூதி இட சொல்கிறாங்க, ஜெபிச்சு விபூதி இட சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி கெட்ட சக்தி இருக்கும்போது டெய்லி கோயிலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டெய்லி கோயில் எப்படியாவது இந்த கெட்ட சக்தி நான் இதே பண்ணியே ஆவணும், டெய்லி கோயிலுக்கு போக முயற்சி பண்ணுங்க. அந்த வீட்டில் நல்ல நிறைய தீபங்கள் ஏற்றி, தூபம் ஏற்றி, தசாங்கம் காமிச்சு பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சார் இதெல்லாம் பண்ணுறேன் சார் ஆனாலும் நடக்க மாட்டேங்குது, இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. விடவே விடாதீங்க. தொடர்ந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டில் கொண்டு வாங்க. Daily சுவாமியினுடைய நாமத்தை, இன்றைக்கி எத்தனையோ யூடியூப், எத்தனையோ விதமான சோஷியல் மீடியாலாம் வந்துருச்சு, நீங்கள் அதை போட்டு கேட்கலாம். Daily Daily உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, வாசத்தெளித்து கோலம் போடுங்க, Daily பூஜை பண்ணுங்க. அந்த வீட்டில் பாசிட்டிவான எனர்ஜியை க்ரியேட் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஒரு வீடில் நாங்கள் அந்த வீட்டுக்கு உள்ளே போகிறோம். அந்த வீட்டுக்கு போகும் பொழுது இது என்னுடைய தோணலாக இருக்கலாம், அல்லது உண்மையாகவே அதனுடைய நிலையும் மாறி இருக்கலாம். நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம். அந்த வீட்டுக்கு போகும் பொழுது அது சுவாமி ரூமாக இருந்தது, சாதாரண ஒரு சுவாமி ரூம். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் பண்ணி ரெகுலராக நான் அந்த ஐயப்ப சுவாமியினுடைய பூஜைகள்லாம் பண்ணி வழிபாடு பண்ணி நிறைய பண்ணதுக்கப்புறம் அந்த பூஜை அன்னைக்கும் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காரும்போது ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ஸை நான் உணர்ந்தேன். ஒரு பெரிய பாசிட்டிவான வைப்ஸ். அதே இடத்த நான் ரசித்தேன். அதே இடத்த நான் ரொம்ப வருத்தப்பட்டு பார்த்ததும் அந்த இடத்த ரசிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி க்ரியேட் ஆயிருக்கு. அந்த வேத மந்திரங்கள், ஆகம மந்திரங்கள், அந்த சம்ஸ்கிருத மந்திரங்கள், அந்த தமிழ் பாடல்கள், அங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய அந்த அந்த பாடல்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த தசாங்க வாசம், ஹோம வாசம், இந்த திரவியங்களோட சக்தி, இதெல்லாம் சேரப்போ ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடச்சிது. அப்போ உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு ஒரு கணபதி ஹோமம் அல்லது புண்ணியாக வாச்சனம் அல்லது அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாவிலை, இந்த மாவிலை வேப்பலையை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மூணாவது விஷயம், பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. நிறைய எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் போய் காலையிலையும் சாயந்தரம் சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். இல்லை காலையில் ஒரு தடவை கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். இல்லைன்னா சாமி ரூமில் உட்காந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவேன். சரி, எனக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக கஷ்டங்கள் தீரும், நிச்சயமாக பிரச்சனைகள் போகும். எனக்கு இம்மீடியட்டாக ரிலீஃப் வரணும் அப்படின்னு சொல்கிறவங்க பைரவரையும் அடுத்து நரசிம்மரையும் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.